முடியாத காரணம் நாங்கள் செய்தியை கடந்து செல்வோமா? அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இந்த வேளையிலே இந்த நித்திய வெளிச்சத்திலே சுவாமி மட்டுமா ஆசீர்வதித்து ஒவ்வொரு செய்தியிலும் ஒவ்வொரு சாட்சியிலையும் கேட்க கிருபை செய்தீரே சுவாமி, அந்த கிருபைக்காக நன்றி ஐயா. இந்த செய்திகள் இந்த சாட்சிகள் மறு ஒளிர்ப்பிலே போமல் சுவாமி, இந்த உலகத்திலே கேட்க ஜனங்கள் அறியாத ஜனங்களை கேட்கும் பொழுது நீரான் உண்மையான தெய்வம், அந்த ஒன்றான மெய் தேவனை கண்டு வர கிருபை செய்ய வேண்டுமாக ஜெபிக்க சுவாமி. தொடர்ந்து நான் கொடுக்கும் இந்த தேவ வசனத்தை நீரை ஆசீர்வதித்து நீர் வழிநடத்த வேண்டும். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமென், ஆமென். இன்றைய நாளிலே செய்திகளிலிருந்து சிந்திக்க வேண்டியவை, அதாவது சங்கம வானொலி நிலையத்திலும் நித்திய வெளிச்ச நேரத்திலும் அநேக ஊழியர்கள் செய்தியை கொடுக்கிறார்கள். ஆனால் அந்த செய்திகளிலே அந்த ஆழமான சத்தியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள முடிவதில்லை. எனவேதான் இன்றைய நாள் ஒரு புதுவிதமான ஒரு செய்தி, இதுவரை எங்கள் கேட்டிருக்காத செய்தி, செய்திகளில் இருந்து சிந்திக்க வேண்டியவை. எத்தனையோ செய்திகளை கேட்டிருக்கிறீர்கள், அதுக்குள்ளே சில ஆழமான பொக்கிஷங்கள் மேலோட்டமாய் போய்விடுகின்றன. அதை நாங்கள் கற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் ஆவியானவரோடு இடைப்படும் பொழுது நான் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது நாங்கள் எடுத்துக்கொண்ட வசனம் மாற்கு அஞ்சு பதினாலு, புதிய ஏற்பாடு ஐம்பத்தி மூன்று. உங்களுக்கு இந்த நடந்த சம்பவம் தெரியும். பாருங்கள், படகிலிருந்து மார்க் அஞ்சாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை சொல்லுகிறேன். அவர் படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்தாவியுள்ள மனுஷன் பிரேதக்கல்லிருந்து அவருக்கு எதிராக வந்தான். அவனுடைய குடியிருப்பு கல்லறையில இருந்தது. அவனை சங்கிலியினாலும் கூட ஒருவரும் கூடாது இருந்தது. இதெல்லாம் நீங்கள் கேட்ட செய்திகள். அப்ப இயேசு சொன்னார். அப்ப இயேசு என்ன செய்தார்? அப்பொழுது அவ்விடத்தில் மலையேறிய அநேக பன்றிகள் கூட்டமா மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பிசாசெல்லாம் அவரை நோக்கி பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும்படி வேண்டிக் கொண்டார். இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிக்குள் போயின. உடனே ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலிலே அமர்ந்து மாண்டது. அற்புதம் செய்திருக்கிறார். பாருங்கள், இவ்வளவு ஒரு அற்புதம் செய்த தேவன், அதாவது வந்து ஒரு பிசாசு பிடித்திருந்தவன், அவனுக்கு கிட்ட நெருங்கிய ஒரு தூரம் போக முடியாது, மக்கள் பயம். அப்படி இருந்தவனை ஆண்டவர் குணமாக்கி இருக்கிறார்.
அப்ப அப்ப என்ன நடந்த, ஒரு பிசாசு பிடிச்சவனுக்குள்ள இருந்த அசுத்தாவை ஆண்டவர் துரத்த உடனே பாருங்கள், நாங்க நடந்த சம்பவம் வடிவா கவனிங்கள். மார்க் அஞ்சு பதினாலு, பன்றிகளை மேய்த்தவர்கள் ஓடி இந்த பட்டணத்தும் சுற்றுப்புறங்களும் அறிவித்தார்கள். அப்பொழுது சம்பவத்தை பார்க்க ஜனங்கள் புறப்பட்டு வந்தார்கள். இந்த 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 சம்பவம் நடந்த பிறகு, இந்த அற்புதம் நடந்த பிறகு எல்லோரும் போய் இங்க ஓடி வாருங்கோ, இந்த பன்றி மேய்த்தவன் அந்த பிசாசு பிடிச்சவன் சுகமா இருக்கிறான், ஓடி வாருங்க. எல்லாரும் ஓடி வந்தார்கள். எல்லாரும் ஓடி வந்தார்கள். ஓடி வந்து பார்த்தார்கள், உண்மையிலே பிசாசு பிடிச்சவன் சுகமா இருக்கிறான். சரியோ? அப்ப இவங்க என்ன செய்தார்கள் தெரியுமே? நன்றாக கவனிக்கணும். அஞ்சு பதினேழுல அற்புதம் செய்த தேவன், பிசாசு பிடிச்ச குணமாக்க தேவன் கண்ணாலே கண்டிருக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறார் அஞ்சு பதினேழுல? இதுதான் அந்த கீ. அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். பாருங்கள், இவ்வளவு அற்புதம் செய்த பொழுது இப்ப பாருங்க, அந்த சமாரியா ஸ்திரீ கிராமத்துக்குள்ளே குடத்தை வைத்து விட்டு கிராமத்துக்குள்ளே போய் இவர் இயேசு வந்துக்கிறார் வந்து பாருங்கள் என்று ஆத்மாதான் செய்தார். ஆனா இவர்கள் என்ன சொல்றாள்? அப்பொழுது தங்கள் எல்லையை விட்டு போங்கோ. பாருங்கள், இந்த இந்த ஏன் அப்படி சொன்னார்கள்? இதுதான் என்னுடைய கேள்வி என்று. இந்த மார்க்கு அஞ்சு பதினாலு என்னுடைய கேள்வி. அப்பொழுது தங்கள் எல்லையை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டு தொடங்கினார்கள். என்னத்துக்காக வேண்டி இந்த வார்த்தையை சொன்னார்கள்? அற்புதத்தை பார்த்தவர்கள், அதிசயத்தை பார்த்தவர்கள், ஆண்டவரே இந்த வீட்டுக்கு வாரும், வியாதியஸ்தரை கொண்டு வந்து குணமாக்க வேண்டியவன், அப்படித்தான் நடக்க வேணுமா என்ன? ஆனால் இயேசுவே நீ இந்த இடத்தை விட்டு போகும்னு சொல்றார். காரணம் என்ன? இதுதான் இன்றைய கீவேர்ட். அதாவது பதினஞ்சு பதினேழு. அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவன் வேண்டிக் கொண்டு தொடங்கினார்கள். ஏன் எல்லையை விட்டு போக சொன்னார்? இது இதுதான் இந்த கேள்வி. ஆனா இது செய்தியிலே மேலோட்டமாக போகின்றன. இதுக்குள்ள ஒரு ஆழமான சத்தியம் அடங்கி இருக்கு. என்னன்னு சொன்னா, அந்த பண்டி மேய்த்தவர்கள், அது ஒரு பண்டி பண்ணை. அதாவது அங்க அநேக பண்ணைகள் இருக்கின்றன, எல்லாம் பண்டி வளர்க்கிற பண்ணை. இப்ப மாடு வளர்க்கிறது, ஆடு வளர்க்கிற மாதிரி அங்கே நூறு நூற்றி ஐம்பது பண்ணைகள் இருக்கு. எல்லாம் பண்டி வளர்க்கிறார்கள். அதுல ஒரே ஒரு பண்ணை வளர்த்த வந்த பண்டி தான் கடல்ல வந்து சேர்த்தது. அப்ப இந்த மற்ற பண்டி வளர்த்தவர்கள் எல்லாரும் திடுக்கிட்டு போனார்கள். ஐயோ, இந்த எங்களுடைய பண்டிகளை ஆண்டவர் கடலுக்கு போட்டு சாக்குள்ளுவாரோ, வேண்டாம், எங்களை அற்புதம் வேண்டாம், இயேசுவும் வேண்டாம், ஓடி போங்கோ. இயேசுவை கலக்கிறார். காரணம் பொருளாசை.
பொருளாசை. அது மட்டுமல்ல, இந்த பண்டிகைகளை சில வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பண்டிகைகளை மேய்த்தவர் யூதர்கள் என்று. அந்த யூதர்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றுதான் இயேசு இந்த அற்புதம் செய்தார் என்று சில ஆராய்ச்சியாளர்கள் கருத்து. அப்ப விளக்கம் என்னென்றால் பொருளாசை. பாருங்க, யோசுவா ஏழு இருபத்தொன்று, சகரியா ஒன்பது மூன்று, மத்தேயு இருபத்தாறு பதினஞ்சு, அப்போஸ்தலர் பத்தொன்பது, பிலேயாம். யோசிச்சு பாருங்க, பொருளாசை. இந்த பொருளாசை இருக்கும் பொழுது ஆண்டவரை வெறுப்பார்கள், அற்புதத்தை வெறுப்பார்கள். இன்றைய நாளிலும் கூட அநேக தெய்வ பிள்ளைகளும் கூட உலகத்தார் பொருளாசை, பணம் வேண்டும் பணம் வேண்டும் என்று ஓடி ஓடி உழைக்கிறார்களே ஒழிய உண்மையான தெய்வம் யார், ஒன்றான தேவன் யார் என்பதை கண்டுகொள்ள மாட்டார்கள். அது மட்டுமல்ல, இந்த வார்த்தையில கூட விசுவாசிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தேவை பணம், அதுதான் கடவுள், அவருடைய கடவுள். அப்ப இதில் என்ன இருந்து விளங்குது என்றால், அதாவது ஆண்டவரை விட்டு ஆண்டவரை விட்டு விலகி போனால் ஒரு உபத்திரவங்கள் அநேகம் பேர். இதுதான் இந்த கருத்து. அதுதான் தங்களுடைய பொருளாசை பொருளாசை தங்களுடைய பணம் பண்டிகைகள் எல்லாம் பண்டிகைகள் எல்லாம் வீணா போயிருமோண்டு இடத்தை விட்டு ஓடும் என்று கலக்கிறார்கள். இதுதான் இந்த ஆழமான சத்தியம். ரெண்டாவது, மார்க்கு அஞ்சு இருபத்தி ஏழுல இது அநேக தெய்வ செய்தியை கேட்டிருப்பீங்களேன்னு சங்கம வானொலியிலே நித்திய ஒவ்வொரு நாளும் இதே செய்திதான். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களாயிலும் தொட்டால் சுத்தமாவேன் என்று சொல்லி, அப்ப அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரங்களாலும் தொட்டால், அப்படியானால் அவளுக்கு எப்படி தெரியும் இவர்கள் ஒரு வல்லமை இருக்குன்று? அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு எப்படி தெரியும்? எவ்வளவோ செலவழித்து அது எவ்வளவோ டாக்டர்கிட்ட போயிருக்காள். இருந்து கடைசியாக இந்த வஸ்திரங்களை தொட்டால், அவர் ஜெபிக்க சொல்லி இருக்க அவருக்கு எண்ணவில்லை, அந்த வஸ்திரத்தை தொட்டால் காணும் நான் சுகமாவேன். அப்படியானால் அவளுக்கு எப்படி வல்லமையில தேவன் தெரியும், எப்படி அவர்களை வல்லமை இருக்குன்னு தெரியும்? அப்படியானால் இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவருடைய அற்புதங்கள் செய்தியில கேள்விப்பட்டிருக்கிறார். ஆனால் அவளே அவளாலே முன்னாலே போக முடியாது, ஜெபிக்க போக முடியாது. பெரும்பாடுள்ள ஸ்திரீ சேர்ச்சுக்கு போக முடியாது, இயேசு கிட்ட போக முடியாது. அப்ப அவள் நினைச்சால் இந்த வஸ்திரத்தை தொட்டா காணும் நான் சுகமாவேன். அவள் வஸ்திரத்தை தொட்டால் என்று அவர் நினைக்கும் பொழுது அதை இயேசு அறிந்து அறிந்துட்டார். ஓ, அங்கு ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ எனக்காண்டி காத்து கொண்டிருக்கிறாள் என்று. ஏன்னா ஆண்டவருக்கு எல்லாம் தெரியும் என்ன என்றுதான் இந்த செய்திகள் எல்லாம் சொல்லி வஸ்திரத்தை தொட்டால் குணமாவேன். இதுதான் இந்த செய்தி, நீங்க கேட்கிற செய்தி. ஆனால் எபிரேயருடைய விளக்கம் வேற.
எபிரேயருடைய விளக்கம் என்னென்று சொன்னால், அவள் வஸ்திரத்தை தொடவில்லை. இது எபிரேயருடைய விளக்கம். வஸ்திரத்தை தொடவில்லை. அந்த இயேசுவின் வஸ்திரங்களிலே ஒரு முடிச்சு முடிச்சா இருக்கும் நுனியிலே, அவருடைய அவருடைய புடவை, அவருடைய போட்டிருக்கிற உடுப்புல நுனியில முடிச்சு முடிச்சு முடிச்சா இருக்கும், அநேக முடிச்சுகள் இருக்கும். அப்ப அந்த ஸ்திரீ, இது எபிரேயருடைய விளக்கம் சொல்லியோ, அந்த ஸ்திரீ போய் அந்த முடிச்சை தொட்டாள். அதாவது இயேசு கிறிஸ்துவின் உடையில அல்ல, இந்த இது எபிரேயர் விளக்கம் விளக்குதோ, இந்த முடிச்சை தொட்டால் குணமானாள். அப்படியானால் அந்த முடிச்சு வந்து தேவனுடைய வார்த்தை. இது எபிரேயருடைய விளக்கம். இது எபிரேயருடைய விளக்கம். சரியோ? அப்ப அநேக விளக்கங்கள் ஆவியானவர் வெளிப்படுத்துவார். செய்தியிலே நான் கவனமாக உற்று பார்க்க வேண்டும். பாருங்க, இந்த பத்து ஐம்ப மார்க்கு பத்து ஐம்பதுலே ஒரு குருடன் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எல்லாம் நான் சுருக்கமாக கொண்டு வருகிறேன். அப்ப அவனுக்கு தாவீதின் குமாரனே என்று எப்படி அவன் அந்த குருடனுக்கு தெரியும்? கண் பார்வை தெரியாது, எப்படி அவனுக்கு தெரியும்? அவன் இந்த பிச்சை எடுக்கும் போகும் பொழுது இந்த செய்திகள் எல்லாம் கேட்டிருப்பான். இந்த ஆண்டவர் அற்புதம் செய்கிற தேவன், ஆண்டவர் சுகப்படுத்துகிற தேவன், குருடர்களை பார்வையடைகிற செய்கிறவன் கேள்விப்பட்டிருக்கிறான். ஏன்னா பிச்சை எடுக்கிறவன் அங்கேயுமே ஓடி ஓடி திரிவான். எங்க சனக்கூட்டம் இருக்கோ, மீட்டிங் நடந்தா அங்க போய் நிற்பான். அப்ப அந்த மீட்டிங்ல நடக்கிற செய்தியை கேட்டிருக்கிறான். ஓ, இயேசு என்பவர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் அற்புதம் செய்வார் என்று. சரி, இப்ப அவன் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும்னு கத்துறான். கத்தேக்குல்ல அது ரெண்டு கூட்டம் போகுது. வடிவா வாசித்து பாருங்க. ஒரு கூட்டம் ஏய் சத்தமனா என்னடான்னு, ஒரு கூட்டம் இயேசு அழைக்கிறான்னு, ரெண்டு கூட்டங்கள் போகின்றது. இங்கே அவனை கூப்பிடும் பொழுது இயேசு சொல்றார் வான்னு கூப்பிடும் பொழுது இந்த வஸ்திரத்தை உடனே அவன் தன்மேல் வஸ்திரத்தை எறிந்து விட்டு எழுந்து இயேசுடன் போனான். பண்டைய காலத்தில் குருடர்கள் வந்து கருத்த உடுப்பை மேலே போடுவார்களாம். அப்ப போற வாரவர்களுக்கு தெரியும் இவர் குருடர் என்று அடையாளம் அதுதான். அந்த கருத்த உடுப்பை மேலே போத்து கொண்டிருப்பார்கள். அவன் என்ன செய்தான்? அந்த விசுவாசம் சொத்தமாக்க அந்த கருத்து உடுப்பு எனக்கு தேவையில்லை, நான் ஆண்டவரை சந்திக்க போறேன், அந்த கருத்து உடுப்பை தூக்கி எறிகிறான். எறிந்துட்டு தேவனுடன் ஓடுகிறான். அதுதானே அந்த விசுவாசம். நாங்க தான் கருத்து உடுப்பை மடிச்சு பொக்கத்தையும் வச்சுட்டு தான் ஓடுவோம். அவன் அப்படி இல்லை, தூக்கி எறிஞ்சான். இந்த வஸ்திரம் எனக்கு தேவையில்லை, அதுதான் அவனுடைய விசுவாசம். சரியோ? அடுத்தது லூக்கா பதினஞ்சு இருபத்தி ரெண்டு இளையமகன் கதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இளையகுமாரன் பாகத்தை கேட்டான், போனான், வந்தான், அங்க பண்டிகளோடு மேய்த்தான், தவிட்ட தின்னான், திரும்பி ஓடி வந்தான். ஆண்டவர் எல்லாம் அதெல்லாம் நடந்த கதை உங்களுக்கு தெரியும். இல்ல அதுல என்ன கதை என்றால், பாருங்கள், அவன் அந்த காலத்துல ஒரு தகப்பனும் ஒரு தாயில சொல்ல கேட்டாவிட்டால், உபாகமம் இருபத்தொன்று பதினெட்டு குறிச்சு கொள்ளுங்க, பிற வாசிங்க. உபாகமம் இருபத்தொன்று பதினெட்டு இருநூற்றி ஐம்பதாம் பக்கம் என்ன சொல்லுறான்னா, அந்த காலத்திலே ஒரு குடும்பத்திலே ஒரு ஒருவன் வந்து தாய் தகப்பனை எதிர்த்து வீட்டு விட்டு போனால் அவனுக்கு தண்டனை என்ன தெரியுமா? வாசிக்கிறேன் கேளுங்க. இருபத்தொன்று இருபத்தொன்று. அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதரெல்லாம் அவன் மேல் கல்லெறிய வேண்டும், கல்லெறிய கொல்ல வேண்டும். இப்ப அந்த இளையகுமாரன் பணத்தை வாங்கிட்டு போனான் தானே, போய் திரும்பி வரைக்க இந்த வேதாகமத்தின்படி அவனை கல்லெறிந்து கொள்ள வேண்டும். எண்ணாகமம் இருபத்தொன்று பதினெட்டு வாய்த்து பாருங்கள். கல்லெறிந்து கொள்ள, ஆனால் அங்க கல்லெறிந்து கொள்ளவில்லை. ஏன் அவனை கல்லெறிந்து கொள்ளவில்லை? அதாவது வந்து இந்த பிதாவின் அன்பை, அதாவது வந்து அந்த காலத்துல அந்த இளையகுமாரன் தகப்பன் வந்து ஒரு உடை போட்டிருக்கிறாராம். சரித்த இது வந்து சரித்திரம் சொல்லுது, அந்த உடை வந்து போட்டா ஓடக்கூடாதா, மெல்ல மெல்ல நடக்க வேணுமா, ஓடக்கூடாதா. அப்படியே அந்த பழங்காலத்து ஒரு சரித்திரம், பழங்காலத்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இவன் கண்டோன மகன் திரும்பி ஓடி போகிறான். ஓடி போய் கட்டி அணைத்து கொடுக்குறான். அந்த முத்திர மோதிரம் உடுப்பெல்லாம் கொடுக்குறான், ஓடி போகிறான். அதாவது வந்து அந்த அர்த்தம் என்ன? உங்களோட பிதா நீ என்னதான் குற்றம் செய்தாலும், நீ என்னதான் ஆண்டவரை விட்டு போனாலும், நீ ஆண்டவரை நோக்கி வரும் பொழுது ஆண்டவரை பாருங்கள். நகோமி லோகன் சொன்னார், ஆண்டவரை இறுக பிடிச்சு கொண்டாராம். திரும்பி வரும்பொழுது அந்த மகன் கட்டி அணைத்தாங்க. அது என்ன அர்த்தம் என்றால், நாங்கள் சில சமயங்களிலே ஆண்டவர் விட்டு பின்வாங்கி போனால் நாங்கள் மனம் திரும்பி புத்தி தெளிந்த பொழுது திரும்பி நாங்கள் ஆண்டோட வரும், ஆண்டவர் எங்களை வரவழைப்பார், தட்டி கழிக்க மாட்டார். மகனே மகனே வா. சரி, இது ஒரு அர்த்தம். இரண்டாவது, அவன் தமையன் சொல்றான், மூத்த மகன் சொல்றான், வேசிய இடத்தில் பணத்தை செலவழித்து, வேதாகமத்தில் இருக்கு. என்ன சொல்றான் அவன் மகன் சொல்றான், அந்த மூத்த மகன் சொல்றான், வேசிய இடத்தில் பணத்தை செலவழித்து. ஆனா வேதம் அப்படி குறிப்பிடவில்லை, வேதத்தில் எழுதி இருக்கிறது. ஆனால் இவன் வேசிய இடத்தை போய் பணத்தை செலவழிச்சான்னு வேதம் சொல்ல இல்லை. நல்லா கவனிக்க வேணும், வேதம் சொல்ல இல்லை. யார் சொல்ற? மூத்த மகன் சொல்றான். மூத்த மகன் சொல்றான் வேசிய இடத்தில் பணத்தை செலவழித்தவன். பாருங்கள், அவனோட சகோதரன் என்ன, சொந்த சகோதரன், சொந்த ரத்தம், ஒரு திரும்பி வாரான் என்ன, அவன் அணைக்க அவனுக்கு மனம் இல்லை. காரணம், அவனும் ஒரு பொருளாசை. இவன் தம்பியார் போனா முழு பணம் எனக்குத்தான் என்று. இது ஒரு கருத்து என்ன. இது மற்ற கருத்து என்னென்றால், இது ஒரு முக்கியமான ஒரு கருத்து. எரிகோ பட்டணத்தை பார்க்க போன எபிரேயர் உபசரித்து எபிரி எரிகோ எரிகோ ராகாப், இந்த ராகாப்புண்ட கதை உங்களுக்கு தெரியும். நான் முக்கியமாக ஒரு வெளிப்பாடு தான் சொல்றேன். என்னென்றால், எரிகோ பட்டணத்தை வேவு பார்க்க போன எபிரேயர் உபசரித்து அந்த பட்டணத்தாரின் கைக்கு அவர்களை தப்பிவித்த பெண். பாருங்கள், அந்த ராகாப் எங்கே இருக்கிறாள்? எரிகோ மதிலுக்கு மேலே ஒரு வீட்டில் இருக்கிற எரிகோ மதிலில் ஒரு கொட்டில கட்டி இருக்கிறார். அப்ப அவளுக்கு எப்படி தெரியும் இயேசுதான் உண்மையான தெய்வம்? எப்படி அவளுக்கு தெரியும்? பாருங்கள், அவளோட விபச்சாரி என்ன. அப்ப நாங்களே இப்ப டாக்டர் அப்பாயின்மெண்ட் போய்க்க நாங்கள் நேரம் வரும்பொழுது கட் கதிரையில இருக்கோம். அதே மாதிரி இந்த விபச்சார வீட்டுக்கு போகிறவர்கள் அவர்கள் கதையில காத்திருப்பார்கள், தங்களுடைய டேர்ன் வேற காத்திருப்பார்கள். அந்த போனவர்கள் இயேசுவை பற்றி கதைத்திருக்கலாம். ஆண்டவர் வல்லமை உள்ளவர், அற்புதம் செய்தவர், மனமாறவன் சொன்னது அது அந்த வேசி அந்த ராகாப் கேட்டிருக்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கிறான். இது என்னுடைய வெளிப்பாடு. இப்ப டாக்டர்கிட்ட போய்க்க பத்து இருபது பேர் நிற்போம் கதிரையில், என்ன இங்கே டேர்ன் வரும், அப்பதான் டாக்டர் கூப்பிடார் வாங்குவோண்டா நாங்கள் போவோம். அதே மாதிரி இந்த ராகாப் வேசியுடைய வீட்டிலே அநேக பேர் காத்திருக்கிறார்கள், தங்களுடைய டேர்ன் வரும் வரும். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த இயேசுவின் அற்புதங்களை பற்றி கதைக்கிறார்கள். போன வேசியின் வீட்டுக்குத்தான் எனினும் இயேசு இந்த அற்புதத்தை எல்லாம் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள் அவளுக்கு. அது மட்டும் இல்ல, பாருங்கள், அவள் இவரெல்லாம் கேட்டு போட்டு அவள் அந்த என்ன சொல்றா, யோசுவா ரெண்டு பத்துல, நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தை தண்ணீரை வற்றி போன பண்ணினையும் நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் இரண்டு ராஜாக்களாக சீகோனுக்கும் ஓகுக்கும் செய்து கேள்விப்பட்டோம். எப்படி கேள்விப்பட்டால்? இப்படி அந்த வாடிக்கையாளர்கள் சொன்னதுதான் கேள்விப்பட்டிருக்கார். கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டோம் சரியோ? பிறகு சொல்றார், உங்கள் தேவனாய கர்த்தரை உயர வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர். அவர் தேவனை ஏற்றுக்கொண்டு விட்டார். விபச்சாரி தேவனை ஏற்றுக்கொள்வார். தேவனுக்கு எல்லாம் தெரியும். ஏன் எரிகோ பட்டணத்தை அங்கே தங்கி இருந்தால் ஒரு கேள்வி. ஏன் இயேசு ரெண்டு பேரை அனுப்பினார் அடுத்த கேள்வி. ஏன் விபச்சார வீட்டுக்கு போனார்கள் மூன்றாவது கேள்வி. நன்றாக கவனிக்க வேண்டும். ஆண்டவர் அந்த எரிகோ பட்டணத்துக்கு ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புறார். என்ன, அவர்கள் வேசியின் வீட்டுக்கு தான் போறார்கள், விபச்சாரி வீட்டுக்கு. ஏன் அந்த விபச்சாரி வீட்டுக்கு போனார்கள்? அநேக காரியங்கள் இருக்கு. இப்ப அந்த வீட்டுக்கு போகும்பொழுது ஒரு நேரம் வந்து சஸ்பெண்ட் பண்ண மாட்டார்கள், என்ன சந்தேகப்பட மாட்டார்கள். அது ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து, இந்த ராகாப் இவள் இந்த ராகா பாருங்கள், இவள் இந்த ராகா வந்து மனம் மாறி திருமணம் முடிக்கிறாள். என்ன, இவள் விவாகம் பண்ணிய போதுதான் போவாஸ் என்பனை பெற்றாள். ஆர்? ராகாப். அப்ப போவாஸ் என்பவனை, போவாஸ் என்பவன் ருத்தின் உறவினர் என்ன அப்படின்னா, ருத்தின் ருத்தின் சரித்திரம் எழுதப்பட வேண்டுமானால் நன்றாக கவனிங்கோ, இந்த ருத்தின் சரித்திரம் எழுதப்பட வேண்டுமானால் இந்த ராகாப் வீட்டுக்கு ஆண்டவர் ரெண்டு பேரை அனுப்பி இருக்கிறார். அவளை மனம் மாற வச்சு அவள் மனம் திரும்பி திருமணம் செய்து திருமணம் செய்து அவளுக்கு பிறந்த மகன் போவாஸ். அந்த போவாசால இந்த ருத்திர சரித்திரம் தொடரப்படுகிறது. அப்படியானால் இந்த ராகாப்புடைய வேசியத்தை போயிருக்காவிட்டால் இந்த ருத்திரனுடைய சரித்திரம் வந்துட்டு இருக்காது. நல்லா யோசிக்க வேணும். நான் சிந்தித்து சிந்தித்து பார்த்தேன், ஏன் அவள் அங்கே போனால், போறதுக்கு காரணம் என்ன? இப்படி அநேக காரியங்கள் நான் சிந்தித்து சிந்தித்து ஒரு கிழமையா இதே தான் சிந்தனை பார்த்தேன். அங்கே போக வேண்டிய காரணம் என்ன? சரி, அப்பதான் நான் வெளிப்பாடு எனக்கு வந்தது. அவள் வந்து மனம் மாறி ஆண்டவரான் ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்திருக்கிறாள். என்ன சரித்திரம் சொல்லுது? இது வேதாகமத்தில் இல்லை, சரித்திரம் சொல்லுது. அவள் திருமணமானால் அவள் பிறந்த பிள்ளை போவாஸ். மத்தேயு ஒன்று அஞ்சு வாய்த்து பாருங்கள். அப்ப இந்த போவாஸ் வந்தபடியாத்தான் அந்த ருத்திரன் சரித்திரம். இப்ப ஆண்டோடைய திட்டங்களை எங்களால் கண்டுகொள்ள முடியாது. ஆண்டோட இது ஒரு கண்டுகொள்ள முடியாது. இந்த செய் இந்த கேட்கிற செய்தியின் சிந்திக்க வேண்டியது என்ன? அப்ப நாங்களே எப்படி வேசின்ற விட்ட போனாங்களே போகக்கூடாதுன்னு பாருங்க. ஆண்டோட திட்டங்களை எங்களை கண்டுகொள்ள முடியாது. பாருங்க, எஸ்தர் ரூபி சொன்ன செய்தி உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இந்த நாணல் பட்டி போகுதாம், இந்த டைமிங் நாணல் பட்டி அவள் குளிக்க முதல் போயிருக்கலாம், அடுத்த நாள் போயிருக்கலாம், அல்லது குளிக்காம போன நேரம் காலமெல்லாம் ஆண்டோட செய்ய டைமிங். நாணல் பட்டி போனதும் இளவரசி குளிக்க வருவதும் சந்திப்பதும் ஒரு டைமிங். இதெல்லாம் தேவனுடைய சித்தம். என்ன எங்களால் கண்டுகொள்ள முடியாது. ஒரு நாணல் பட்டியல கண்ண நீடிக்க முடியாது. என்றாலும் ஆண்டவர் கூட இருக்க அந்த சகோதரி சொன்னார், சகோதரி அருமையான செய்தி, சரியா தேய்ச்சி போட அந்த செய்தியை கேட்டு அருமையான செய்தி. அப்ப கர்த்தருடைய சித்தம் இது. அதே மாதிரி தான் ராகாபே சித்தம். சரியோ? அடுத்தது அடுத்து நான் வருது இந்த தேவதூதர்கள் வந்து இந்த குளத்து, அதாவது அந்த ஐந்து மண்டபத்திலே இந்த பெதஸ்தா குளம், அந்த பெதஸ்தா குளத்திலே தேவதூதர்கள் கலக்குவார்களாம். வியாதிப்பட்டவன் யாராவது முதல் போய் விழுந்தால் சுகமாக்குவான். இதான் வேதம் சொல்லுகிறது, சரியோ? அப்ப அந்த முப்பத்தெட்டு வருடம் வியாதி நின்றவன் அவன் உதவிக்காண்டு கணவரை கூட்டிக் கொண்டு, ஐயா என்ன குளத்தரையிலே வந்து நிறுத்துங்கண்டு உத்திரம் போய் வந்திருக்கலாம் என்ன. அப்ப அவன் ஐயோ எனக்கு உதவி செய்ய உறுதும் இல்லை என்று கதறி இருக்கலாம். அவனுக்கு உதவி தேவை, குளத்துக்கு இறங்க. என்னுடைய கேள்வி, அந்த பெதஸ்தா குளத்துக்குள்ளே இறங்கி சுகப்பட்டதாக சரித்திரம் இந்த வேதாகமத்தில் எழுதப்படவில்லை. இந்த குளம் கலக்கினதாகவும் கலங்கின உடனே அங்கே ஒரு மனுஷன் போய் இறங்கி சுகப்படுத்தினான் என்று வேதாகமத்தில் குறிப்பிடப்படவில்லை. அப்படியானால் மதியின சட்ட துணுக்கள் இவைகள் வந்து மதியின சட்ட துணுக்கள் வேதத்தில் எழுத இல்லை. வேதத்தில் இருக்கு பெதஸ்தா. நான் இந்த பெதஸ்தா குளத்தை போய் பார்த்தேன், அந்த படியில் இறங்குற சின்ன படி ஒரு இறங்குறது கஷ்டம். இந்த பெதஸ்தா குளத்திலே தேவதூதர்கள் வந்து கலக்குவார்கள். கலக்கும் பொழுது யார் முதல் போய் விழு விழு போறார்கள், சுகப்படுத்துவார். அப்படி சுகப்படுத்த ஒருதரும் இல்லை. குளத்தை கலக்கவும் கேள்விப்படவில்லை, சுகப்படுத்தவும் கேள்விப்படவில்லை. அது வந்து மதியின சட்ட துணுக்குகள். நாங்கள் செய்தியை கேட்கிறோம், ஓ முப்பத்தெட்டு வருடம் வியாதிக்காக சுகமானான். நன்றாக சிந்திக்க வேண்டும். ஏன் ஆண்டவர் முப்பத்தெட்டு வருட வியாதிக்காண்டு சென்றார்? எத்தனையோ வியாதி இருக்கு, இதுக்கு அநேக காரணம் இருந்தால் இந்த பெதஸ்தா என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? இரக்கத்தின் வீடு. பெதஸ்தா வந்து இது சரித்திரத்தோடு கலந்து சொல்றேன், இரக்கத்தின் வீடு. அப்ப ஆண்டவர் யார்? மனதிற்கு உள்ள தேவன். அப்ப இவன் வேதனையோடு குலத்துக்கு உதவியோட போறது, திரும்பி வாரது, இப்படியாக அங்கும் இங்கும் போய் வேதனைப்பட்டு இயேசு அறிந்துட்டார். ஓ, அங்க பெதஸ்தா குளத்திலே முப்பத்தெட்டு வருடம் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பாவம் அலைஞ்சு திரிஞ்சு போறான். ஆண்ட கேள்விப்பட்டு அது மனதிற்கும் உள்ள தேவன் அல்லோ, எனவேதான் ஆண்டவர் அவனை தேடி சென்றார். இது அநேக அர்த்தங்கள் இருக்கின்றன. நாங்கள் அதை நல்லா யோசிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், இந்த வேதாகமத்தால் ஒவ்வொன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உம் இந்த புத்தி தெளிந்த போது, நேரத்தில் புத்தி தெளிந்த போது, யார் புத்தி தெளிந்த போது பாருங்கள், இந்த பசியா இருக்கும் பொழுதுதான் இந்த புத்தி தெளிவு வரும். இப்ப நாங்க தொண்டை உளிய சாப்பிட்டோம் என்றால் சிந்தி படுக்கத்தான் வேணும் வரும். புத்தி தெளிந்த போது பாருங்கள், இந்த பன்றிகள் தின்ற சாப்பாட்டை அவன் சாப்பிட்றான் என்ன, அப்ப அவனுக்கு இந்த பசியில தான் அவனுக்கு புத்தி வந்தது. என்ன புத்தி வந்தது? அட கடவுளே, நான் தவிட்டை சாப்பிட்றேன், பசி பசி இருக்கும்பொழுதுதான் பல சிந்தனைகள் வரும், வெளிப்பாடு வரும், புத்தி தெளியும். அங்க என்னுடைய அப்பா இவ்வளவு சாப்பாடு வச்சுக்கிறாரே, நான் தவிட்டு சாப்பிட்றானே என்று. அப்ப இப்ப அந்த உபவாசம் இருக்கும் பொழுதுதான் சில சில வெளிப்பாடுகள் எங்களுக்கு வரும். உபவாசம் இருக்கும் பொழுது சில வெளிப்பாடுகள் வரும். நீங்க என்னத்தை கேட்டுக்கொள்றீங்க என்றால், நான் இந்த செய்தியை எடுக்க சிந்தித்து ரெண்டு மூன்று நாலு நாட்களாக இந்த செய்தியிலிருந்து சிந்திக்க வேண்டியவை என்ற தலைப்பில் அந்த செய்தி எடுத்தேன். காரணம், செய்தியை கேட்கிறோம், அந்த ஆழமான சத்தியத்தை நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும். எஸ்தர் ரூபி சொன்னதிலே அருமையான செய்தி, தேவனுடைய டைமிங், தேவனுடைய செயல், அருமையான செய்தி. இன்றைய நாள் அந்த செய்தி மிகவும் ஆசீர்வாதம். எனவே இந்த செய்திகளை கேட்கும்போது நீங்கள் மேலோட்டமாக கேட்கக்கூடாது, அதுக்குள்ள பொக்கிஷம் இருக்கு, அதை ஆவியான உதவியோடு தான் நீங்கள் கேட்க வேணும். சரியோ? ஜோமனோமா ஜோமனோ. அன்பான பரலோக தகப்பனே சுவாமி, இன்றைய நாளே செய்திகளிலிருந்து சிந்திக்க வேண்டியவை அநேக காரியங்கள். வேதாகமத்திலிருந்து ஆழமான சத்தியத்தை இது கர்த்தருக்கு தந்தீரே, அந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஐயா, உமது சிந்தனைகளை எங்களால் அறிய முடியாது ராஜா. ஒரு வார்த்தை ஆழமான சத்தியத்தை எங்களால் கண்டுகொள்ள முடியாது சுவாமி. ஆவியானவரே, நீதான் எங்களை வெளிப்படுத்தும். நான் உண்மையாய் உத்தமமாய் ஊழியம் செய்து உமக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து துதித்து அபிஷேகத்தை பெற்று பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் சுவாமி, நீர் எங்களுக்கு அந்த வெளிப்பாட்டை தருவீர் சுவாமி, அந்த கிருபைக்காண்டு ஐயா. அந்த செய்தி மறு ஒளிபரப்பிலே போகும் பொழுது இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. இந்த ஆழமான சத்திய செய்தியிலிருந்து சிந்திக்க வேண்டிய ஆழமான சத்தியத்தை கற்றுக்கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாக. எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பரமபிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.